என்ன சுகம், என்ன சுகம்! இந்த அருணத்தில் சேர்ந்ததால் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன், சந்தோஷம் கொண்டேன், பேரானந்தம் கொண்டேன். என்ன சுகமாக இருக்கின்றார். இப்போதே செல்ல வேண்டும். ரதத்தை பூட்டி
ஐயோ, இடுப்புலாம் வலிக்குது. இப்பதான் யாரு காட்டுறது தெரியலையே.
யாரம்மா நீ?
யாரா
உன்னைத்தான் கேட்கின்றேன், யார் நீ?
சுவாமி? நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், நீங்க வேணும் வேணும் வந்தீங்க. அதனால நீ நான் சேர்ந்ததால அழகான குழந்தை பிறந்திருக்கு சுவாமி.
எதுக்கு நீங்கள் நானும் ஒன்று சேர்ந்தோமா?
ஆமா, உண்மையாக.
உன்னை கட்டி எடுத்து முத்தம் கொடுத்தேனா? என்ன உரைக்கின்றாய்?
ஆமா சுவாமி, சத்தியமா.
இதுவரையில் நான் உன்னை பார்த்ததே கிடையாது. உண்மையாகத்தான் கூறுகின்றேன்.
ஆமா சுவாமி, காதலிக்க அழைக்கிறேன், கட்டி நினைக்க அடிக்கிறேன், அருகில் ஓடி வாயடி.
என்ன, உன்னை கட்டி அணைத்து ஒரு முத்தத்திற்காக ஒரு குழந்தை பிறந்து விட்டதா?
ஆமா.
நாள் அப்பா பாராவா?
அப்பா பாரா, அப்பா பாரா, அப்பா பாரா, பொறி பாரு, அப்பா மாம்பட்டில பாரா, அப்பா பாரா.
என்ன சொல்ற? என்ன,
ஆவணவாடியா மாம்பட்டு கோயில்ல பொரியல இப்ப அப்பா
ஒரு முத்தத்திற்காக ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றது. நாளெல்லாம் உன்னோடு இருந்தால் பல முத்தங்கள் கொடுத்தால் இந்த கிராம அப்படியா இருந்தாலும் ஏதோ குழந்தை பிறந்து விட்டது, இதை வைத்துக் கொண்டு நலமாக வாழ்.
நான் செத்தே போயிடுவான் தட நானு.
நான் சென்று வருகிறேன்.
சுவாமி நில்லுங்க, இத பாத்தீங்களா சுவாமி?
என்ன
என் உடம்பெல்லாம் அசுத்தமாக இருக்கிறது, அதுவா தெரிகிறது.
அசுத்தமாக?
நீரோடிக்கு சென்று நீராடி விட்டு எனக்கு குழந்தை வாங்கிக்கிறேங்க.
அருணா, நான் யார்? இந்த உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்கக்கூடியவன். என்னுடைய கரத்திலே குழந்தை இருந்தால் தேவர் மூவரானவனும் என்னை எல்லை நகையாடுவார்கள். ஆகினால் சீக்கிரம் வந்துவிட வேண்டும்.
இந்த குழந்தைய வச்சுக்கினே ஒலி கொடுத்துக்கினே இந்த போயிடுவாங்க, மாம்பட்டு கோயிலுக்கெல்லாம்.
அருணா, சீக்கிரம் வந்துவிட வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி, விடுங்க சுவாமி, விடுங்க.
குழந்தையை வைத்திருக்கத்தான் தெரியும்.
சரி சுவாமி, சரிங்க சுவாமி.
சென்று வா. அருணோ சென்றார், இதுவரை காணவில்லையே. அருணா, அருணா எங்கு சென்றிருப்பார்? இன்னுமா குளிக்கிறான்? அருணா, ஐயா,
அருணா,
அருணா எங்க போயிருப்பா?
அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டனே.
அருணா,
என் பொழப்பு உனக்கு சிரிப்பா போச்சு. அருணா, அந்த பெண்ணு எங்க போயிருப்பா தெரியலையே.
அருணா, எங்கடா இருக்க அருணா? சொல்ல
சூரிய பகவானே, ஆமா, உலகிற்கு ஒளி தரக்கூடிய சூரிய பகவான்.
பொன்னுலக தலைவா, ஏது ஏது இந்த பக்கமாக?
ஆமா, இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
உலகுக்கெல்லாம் ஒளி கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஒளியா கொடுக்குறீங்க?
உண்மைதான்.
நீ எங்க ஒளி குத்துன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா,
ஐயோ ஐயோ ஐயோ, வேற யாருமே இவன் ஒரு ஆளு போதுமே.
அரகாரா சிவ சிவ சம்போ, நான் போற இடமெல்லாம் அம்போ சம்போ. அரகாரா சிவ சிவ சம்போ.
அரகர சிவ சம்போ போற இடமெல்லாம் வம்போ வம்போ.
கெட்டவன் வேளாண்டி அவன் 4 மாதமாக புலவனே கொண்டு வரம் தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி
கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி.
கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி நஞ்சவன வேளாண்டி ஆண்டி. நாராயண நாராயண.
வரவேண்டும் வரவேண்டும் நாரத மகாமுனிவரே.
யாரு? சூரிய பகவானா?
உண்மைதான் சுவாமி.
ஆண்டவா. ஆமா, என்ன தலைவர் இருக்கீங்க?
தனிமையிலே இந்த உலகுக்கெல்லாம் ஒளி கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஒளி கொடுக்கிறேன். சுவாமி நாரதரே, நாரதா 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 நாரதா.
ஓ தேவேந்திரனா?
நானேத்தான் நானேத்தான்.
பொன்னிலத்துல இருக்க வேண்டிய தேவேந்திரன் என்னப்பா?
ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். உங்களுக்கு வேலை வெட்டி எதுவுமே கிடையாதா?
என்ன வேலை இருக்கு?
யாரு குடும்பத்துல யாரு குடும்பத்தை கலக்கி விட்டுலான்னு எந்த நேரமும் அதுதான் பொழப்பா?
எனக்கு இதை விட்டா வேற வேலை என்ன இருக்கிறது?
சரியான.
ஆமா, நாம் இருவரும் பேசிக்கொண்டு தருவாய்த்து ஏதோ குழந்தை அறுவடை கேட்கிறது.
ஆமா, குழந்தையா சுவாமி, வாங்க சுவாமி, உங்களுக்கு காதே கேட்கல.
ஆமா, எனக்கு அதானே
இந்த கானகத்துல குழந்தை புள்ள நிறைய குட்டி போட்டுருங்க, அது எல்லாம் கத்தம்.
குள்ள நேரிக்கும் குழந்தை.
எனக்கு வேலைக்கு இது வரேன்.
தேவேந்திரா வாங்க.
அப்பா பொம்பளை வந்து மாட்டிக்க.
குள்ள நேரிக்கும் குழந்தைக்கும் எனக்கு தெரியாதா?
சுவாமி, நீங்கள் யார்? நொடி போய் மூன்று உலகத்தை சுற்றி வள வரக்கூடியவர்.
ஆமா,
எதுக்கு சுத்தி வளைச்சு பேசி கிடக்கணும்? உண்மையை ஒத்துக்குனா தண்டனை கம்மி.
சொல்லு.
கையில குழந்தை சாமி, கையில குழந்தை.
யார் என்னது? குழந்தை நாரதா.
இது காரணமே நீங்க தான்.
அடாடாடாடாடா.
பூமியின் பாரத்தை தீர்க்கணும்னு உங்களால சொன்னேன்.
ஆமா,
எங்க பூமி பாரதம் தீர்ந்துச்சு?
என்ன
இந்த பூமிக்கு இன்னும் பாரமா தான் இது வந்து போறது.
பெண்களை பார்த்தாவே அல்ப உனக்கு ஆசை.
என்ன செய்வது? என்னுடைய பிறவி குணம் அப்படி.
அருணோ வர்ணனோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
கவலை கிடையாது.
என் ஆசை தீர்ந்தா போதுன்னு கட்டி அணைத்த முத்தம் கொடுத்த ஒரு முத்தத்துக்காக ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
ஒரு குழந்தை. ஆமாம் சுவாமி.
தேவேந்திரா பாத்தியா, குழந்தையுடைய முகத்தை நன்றாக உத்துப்பார்.
ஆமா சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த குழந்தையின் உடலை பார்க்கும் போது முகமோ குரங்கு முகம், உடலோ நர உடல்.
புறமுகம், நர உடல்.
என்ன சாமி இந்த குழந்தை இப்படி பிறந்துச்சு?
எதற்காக இப்படி பிறந்திருக்குன்னு கேட்கிற.
ஆமாம் சுவாமி,
அவன் அருணாக இருந்தவன் பெண்ணாக உருவத்தை மாற்றி வந்தான்.
மாற்றி வந்தான்.
அருணுடைய வெறுப்புக்கும் அருண அருண இல்ல
யாரு யாரு யாரு? ஓ, அருண் ஆசைப்படல, அவனுக்கு வெறுப்பு.
அவனுக்கோ வெறுப்பு.
உன் மீது வெறுப்பு, நீ ஆசைப்பட்ட அவனுடைய வெறுப்புக்கும் உன்னுடைய விருப்பத்துக்கும் பிறந்த குழந்தை முகம் மட்டும் பிறகு முகமாக உடல் உள்ள நல்ல உடல்.
நான் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு குரங்கு முகம், உடலோ நர உடல். ஆமாம் சுவாமி, இப்போதுதான் நான் செஞ்ச தவறை உணர்கிறேன்.
ஆமா,
ஆமா, அங்க என்ன குழந்தை சத்தம்?
சுவாமி, அங்கு என்ன நடந்ததோ அதே நிலைமைதான் சுவாமி.
அதான் அவரே வந்து விட்டாரு.
சுவாமி, எப்படியோ நல்ல நேரத்துல வந்தீங்க. இந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு அழகான பெயர் சூட்டணும் சுவாமி.
பெயர் சுட்ட வேண்டும்.
உண்மைதான் சுவாமி.
தேவேந்திரா, உனக்கும்
தேவர்க்கெல்லாம் தலைவனாக செய்யக்கூடிய இந்த தேவ இந்திரனுக்கும் அருண பெண்ணுக்கும் இந்த குழந்தைக்கு வாலி வாழ்க, வாலி வாழ்க, வாலி வாழ்க.
தேவேந்திரன் உனக்கும் பிறந்த குழந்தைக்கு சுப்பாலி
சுவாமி, சுவாமி, இந்த சூரிய பகவானுக்கும் அருணாகிய பெண்ணுக்கும் பிறந்த இந்த குழந்தைக்கு இந்த முதற்கொண்டு சுக்ரீவன் சுக்ரீவன் சுக்ரீவன்.
அந்த குழந்தை பேர் வைங்க சுவாமி. வாழ்க வாழ்க.
சுவாமி, இந்த குழந்தைகள் எங்கே வளர்வது?
எப்படியோ இந்த குழந்தைகள் எங்க சுவாமி வளருவது?
எங்கே வளர்வதா?
உண்மைதான் சுவாமி.
ஆமாம் சுவாமி.
எமக்கு என்று தெரியும். நான்
சுவாமி,
சுவாமி சுவாமி சுவாமி, இதை எடுத்து சென்றால் எங்களுடைய மனைவிமார்கள் தவறாக
வருகிறேன். நாராயண. எனக்கு தெரியாதுப்பா.
காரணமே நீங்க தான் இந்த ஊர்.
நினைப்பார்கள் சுவாமி. தேவர் அனைவரும் எள்ளி நகையாடுவார்கள் சுவாமி.
ஆமாம் சுவாமி.
அப்படியா?
ஆமா.
அதோ பாத்திரியா?
என்னது
சுவாமி, அதோ பார்த்தால் தெரிகிறது மதகிரி சாலை.
என்ன தெரியுது?
அந்த மதகிரி சாலையிலே மதகமா முனிவர் இருக்கின்றார். அந்த மதகமா முனிவர் இதை வளர்ப்பார்கள். சீரோடும் சிறப்போடும் அனைத்து பயிற்சிகளையும் கற்றுக் கொடுப்பார்.
ஆமா, அந்த மதகிரி சாலைக்கு வழி எப்படி செல்வது?
இப்போது
இதோ தெரியுது பார்த்தா.
ஆகட்டும் சுவாமி.
அந்த வேலை முடிஞ்சிருச்சு.
வழி எப்படி போனு கேட்டா, இப்படி போனு கரை தட்டிட்டுனா இவங்க குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. ஆடா அப்பாவிங்க, உலகமெல்லாம் ஒளி தரக்கூடிய சூரிய பகவானே இப்படி ஒரு தவறு செய்தா இருக்க வேண்டிய பாமர மக்களா ஏன் தவறு செய்ய மாட்டாங்க? ஆண்டவனே இப்படி ஒரு தவறு செய்து விட்டார். சரி, சூரிய பகவான் உரைத்த வண்ணம் அதோ இருக்கும் அந்த மதகமா முனிவனை கொடுக்க வேண்டும். இந்த குழந்தையை இப்போதே கொண்டு போகின்றேன். நாராயண குருவாகி தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூரன்னில் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுரா ஆள்கின்றவன்.
குருவாகி தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
கொடுத்த புகை பாடுங்களே, கண்டாருடைய கைவன தோற்றங்களே, மதுசூதனன் புகை பாடுங்களே. நாராயண.